Welcome to Rifana kitchen. இன்றைக்கி நம்ம Red sauce pasta எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
Audio Jungle.
ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அதில் oil விட்டுக்கலாம், பாஸ்டா ஒட்டாமல் வர்றதுக்காக. அரை டேபிள் ஸ்பூன் salt, ஒரு கப் பாஸ்டா அதில் தட்டிக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் கூட தேவையில்லை, பாஸ்டா வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாஸ்டா நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை நல்லா வடிகட்டி தனியாக பாஸ்டா எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நல்ல பழுத்த தக்காளி எடுத்து நல்லா வேக வச்சு ஸ்கின் ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ பேனில் கொஞ்சம் oil விட்டு அதில் பொடியாக நறுக்குன பூண்டு ரெண்டு பல் சேர்த்துருக்கேன். இப்போ லைட்டாக ஃப்ரை ஆனதும் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் chillipowder. ஆயிலில் போட்டால் தான் நல்லா கலர் கொடுக்கும். அது லைட்டாக ஃப்ரை ஆனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அதுலேயே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் சால்ட்டும் போட்டிருக்கேன். கொஞ்சம் குக் ஆனதும் நம்ம கார்ன் மாவு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்து அதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கலக்கி அதில் ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாஸ்டாவை தட்டி கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே Red sauce pasta ready ஆயிரும். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ் அதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம்.
அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. நம்ம குயிக்காக காலையில் உள்ள பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ரிஃபானா கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.